சரி, எபிசோடுக்கான முதல் ப்ரோமோல ஆக்சுவலா லைவ்ல ஆல்ரெடி முடிஞ்ச விஷயம் தான். இந்த கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு சண்டை வந்தது, அதை தான் காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் aadhirai ஏன்னு சொல்ல, ஒரு பக்கம் கானா வினோத் ஏன்னு சொல்லிட்டு நாக்க கடிச்சிட்டு வர, ஒரு பக்கம் aadhirai வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வெளியே அனுப்புனது நீ தாண்டான்னு சொல்ல, இங்க இருக்க முக்காவாசி பேர் வெளியே அனுப்புனது நீ தாண்டி அப்படின்ற டி சொல்ல, நீ தான் அப்படின்ற மாதிரி ஆதிரையை சொல்ல. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை நடந்தது. இதை தான் பார்த்தீங்கன்னா போன வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ ஆல்ரெடி லைவ்ல முடிஞ்ச விஷயம் தான். இதுதான் ஒரே கண்டென்ட் அப்படின்ற மாதிரி நீங்க போட்டது கூட ஓகே. ஆனா அந்த ப்ரோமோ எடிட்டர் என்ன தூங்கிட்டியா என்ன, 9:30 மணிக்கு ரிலீஸ் பண்ற ப்ரோமோ எனக்கு புரியலையே. ஆக்சுவலா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்றது கண்டென்ட் பற்றாக்குறையா இருக்கு போல. அதனால லைவ்ல முடிஞ்ச விஷயத்தை எடுத்து தான் உங்களால ப்ரோமோவை போட முடியுது. எதுக்கு அது கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்களாம் ஒரு பிளான் பண்றாங்க அந்த நகையை கொள்ளடிக்கிறதுக்கு. அதுதான் ரொம்ப மட்டமா இருக்கு. ஸோ அது என்ன பிளான், நகையை யாரை கொள்ளடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல வந்து இவர் விக்கல் விக்ரம் இருக்கார்ல, விக்கல் விக்ரம் பிரஜன் இவங்களாம் ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது எப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் ஒன்று பண்ணலாம், அதாவது ஒரு சண்டே ஒன்று கிரியேட் பண்ணலாம். சண்டே கிரியேட் பண்ணி இவங்க எல்லாரும் டைவர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நகையை கொள்ளடிச்சிடலாம் அப்படின்றதான் ஐடியா. இந்த ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான ஐடியா. அதாவது எனக்கு ஒன்று புரியல, நீங்க வந்து சண்டையை கிரியேட் பண்றீங்க, கிரியேட் பண்ணிட்டு போய் அதை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த இடத்துல சண்டை போட்டு எல்லாம் ஓடியா போயிடுவானுங்க, இல்ல நீங்க இன்விசிபிளா போய் எடுத்துருவீங்களா? எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்ன தோணுதுன்னா, இவனுங்க எல்லாரையும் பிக் பாஸ் வந்து வெளியே கூட்டு போறாருல டாஸ்க்குன்னு, அப்ப எவனாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அப்ப எடுத்தா மட்டும்தான் உண்டு. ஏன்னா எல்லாருமே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பச்சைக்கு பச்சைன்னு ஒட்டிக்கிறானுங்க, நகையை கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிறானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பிக் பாஸ் கூப்பிடும் போது தான் மொத்த பேர் வருவாங்க. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா மொத்த பேர் அட்டென்ஷனும் அங்கே இருக்கும். சண்டை போடும் போதெல்லாம் ஒரு ரெண்டு பேர் பக்கத்தில் வந்து நிற்பாங்க அந்த சண்டைக்கு, மற்றபடி எல்லாரும் வரமாட்டாங்க. ஒரு பக்கம் இப்படி ஒன்று போயிட்டு இருக்கா, கானா வினோத்துக்கும் ஆதிரைக்கும் ஒரு பக்கம் சண்டை வருதா, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் சுபிக்ஷாக்கும் ஏதோ பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சண்டை வருது. என்னது பிசிக்கல் வயலன்ஸா? ஏமா இது பிசிக்கல் வயலன்ஸா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது சாண்ட்ராவும் இது சுபிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா ஒரு சேருக்கு அடிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த சேரை வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா உட்கார வராங்க. ஏன்னா அவங்க இடத்துல இருக்க அவங்களோட நகை இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்க சேரு. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஓடி வந்து உட்காந்துட்டாங்க. வேணே தான் உட்காராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த இடத்துல சாண்ட்ரா உட்காரக்கூடாது அப்படின்றது உங்க ஸ்ட்ராட்டஜி. சாண்ட்ரா வந்து ஏந்திரி, நீ அவங்க உட்கார இடம் தானே, எதுக்கு ஏந்திரி அப்படின்ற மாதிரி ஏந்திரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன சாண்ட்ராவும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அதே சேர்ல வந்து இடத்த பிடிக்கிறதுக்கு மேலே உட்காராங்க. உடனே சுபிக்ஷா கையெடுத்து மேலே போட கையை தட்டி விடுறாங்க. தட்டி விட்டுன்னு எனக்கு எதுக்கு அடிச்சிங்க, வலிக்குது, பிசிக்கல் வைலன்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க போய் ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா சுபிக்ஷா என்னம்மா சொல்ற, இது பிசிக்கல் வைலன்ஸ் ஆமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் ஒரு பொண்ணை அடிச்சு இங்க அழ வச்சிருக்காங்க, என்னையா யாரும் கேட்க மாட்டீங்க, எப்பா விக்கல்ஸ் அண்ணனும் தங்கச்சியும் போற டிராமா இருக்கே, முடியலடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் சாண்ட்ரா ஐயோயோ அந்த அம்மா வந்து நேத்துல இருந்தே டிராமா போட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் காண்டில் தான் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுபிக்ஷா தள்ளி விட்டது எல்லாம் காண்டில் தான் பண்ணாங்க. ஆனால் சுபிக்ஷா பண்ணதும் வாண்டடாக தானே பண்ணாங்க, அந்த ஒரு சண்டையை கிரியேட் பண்ணணும் தானே பண்ணாங்க. ஆக்சுவலாக அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எடுத்து பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சண்டையை கிரியேட் பண்ணணும். இவங்களோட மொத்த கான்செப்ட் என்ன தெரியுமா, சண்டையை கிரியேட் பண்ணி மொத்த பேர் அங்கேருந்து டைவர்ட் பண்ணிட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஒரு மட்டமான பிளான். விக்கல் சீக்கிரம் தயவு செஞ்சு பிளானை மாத்திக்கோயா, இந்த பிளான் உருப்படாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா சண்டே கிரியேட் பண்ணிலாம் இங்கே எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு பெரிய சண்டையும் வராது. நேற்று திவ்யாக்கும் கானா வினோத்துக்கும் நான் சொன்னேன் நைட்டில் ஒரு சண்டை நடந்துன்னு, காலில் வந்து எட்டி உதச்சிட்டாங்கன்னு, அந்த சண்டையை வச்சு கூட திருப்பி அந்த டாபிக் ஆரம்பிச்சு பெருசாக கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாங்க.
அதுக்கப்புறம் திவ்யா வந்து கட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இல்ல என் பிரச்சனையை எடுத்துட்டு வராதீங்க உள்ள அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கலுக்கும் பிரச்சனைக்கும் லெஃப்ட்ல ஒன்று ரைட்ல ஒன்று கொடுத்ததுக்கப்புறம் ஓடி போயிட்டாங்க. ஸோ அதுதான் இங்க விஷயம். இவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சண்டே கிரியேட் பண்ணி அங்கே எல்லாரையும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கேப்ல போய் நம்ம சண்டைக்கு நடுவில் போய் எடுத்துடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து அந்த இடத்த விட்டு நவுற மாட்டாங்க. என்னதான் சண்டை நடந்தாலும் சரி சில பேர் நவுற மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக அந்த பிளான் வந்து சொதப்பிக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மைங்க, இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இப்படி இருந்ததே இல்லை. கிட்டத்தட்ட 59வது நாள் வந்துருச்சு. இது வரைக்கும் ஒரு கண்டஸ்டன்ட் கூட இப்பா இவன் சூப்பராக பண்றான்ப்பா, இவன் நல்லா பண்றான்ப்பா, இவன் உனக்கு ஓரளவுக்கு மூளை இருக்குப்பா அப்படின்ற மாதிரி எல்லா சீசன்லையும் அட்லீஸ்ட் 50 நாளைக்கு மேலே கண்டுபிடிச்சிருவோம், தெரிஞ்சிடும். அப்பதான் ஷோ நல்லா எங்கேஜிக்காக போகுது அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும். இந்த சீசன் என்ன ஆகுது, ஷோ சுத்தமாக படுத்துருச்சுங்க, ரொம்ப மட்டமாக போயிடுச்சு. சுத்தமாக ஷோ வந்து உருப்பு இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எப்பவுமே போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா பத்திக்கிச்சு. 50 நாளைக்கு அப்புறம் அந்த கோட்டை எப்போ எடுத்தாங்களோ அப்பத்துலேருந்து சீசன் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இண்டிவிஜுவலாக கொஞ்சம் ஓரளவுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஃபேவரட் கண்டஸ்டன்ட்னு ஒரு ஒருத்தர் மக்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. மக்கள் அவங்களுக்காக ஷோ பார்ப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ். பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாளைக்கு உள்ள ஒருத்தவங்க வந்து பிடிக்க வச்சணும், பிடிக்க வச்சிட்டா அவங்களுக்காகவே ஷோ பார்ப்பாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது, இவங்களுக்காக யாருமே ஷோவே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா டாஸ்க்கும் அந்த அளவுக்கு ரொம்ப மட்டமாக கொடுக்குறாங்களா. அதனால இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த சீசன் வந்து மட்டமாக பிக் பாஸ் வந்து போயிட்டு இருக்கு. முக்கால்வாசி பேர் பார்க்கறத வெறுத்துட்டாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கு பதிலாக ஏதாவது பிசிக்கல் டாஸ்க் கொடுத்துருக்கலாம். பிசிக்கல் டாஸ்க்ல வந்து சண்டை போட்டு என்ன பிசிக்கல் வயலன்ஸ் பண்றாங்க, என்ன அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. ஒரு சேருக்காக ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சேர் எனக்கு தான், இந்த சேர் உனக்கு தான் அப்படின்ற மாதிரி அடிச்சுக்கிறத பார்க்கும்போது என்னடா என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுவும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா டிராமாஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எல்லாருமே கிரியேட் பண்ற டிராமா ரொம்ப அதிகமாக இருக்கு. எனிவேஸ் இந்த ப்ரோமோ மேட்டர் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண விஷயம் தான். இருந்தாலும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் நாக்கா கடிச்சாரு அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நான் இல்ல கானா வினோத் எங்க நாக்கா கடிச்சாரு, அவர்லாம் கடிக்கலங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நாக்கு கடிச்சாரு. இந்த இடத்துல ஆதிரை ஏன்னு சொன்னாங்களே, இந்த இடத்துல ஆதிரைக்கு சப்போர்ட் பண்றேன்னு நினைக்க சொல்லாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல ஆதிரை ஏன்னு சொல்லும்போது கானா வினோத்தை பாயிண்ட் பண்ணி சொல்ல, ஏன்னா நானும் லைவ்ல பார்த்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு வந்து எப்படி சொன்னாங்கன்னா அந்த டாபிக் ஒன்று போயிட்டு இருக்கும் போது நான் கத்தல கத்தல நான் வந்து கத்துறது பயமுறுத்தல அப்படின்ற மாதிரி கானா சொல்லுவாரு. ஏ இந்த மாதிரி அந்த ஏ இந்த மாதிரி, அதாவது ஆதிரையோட நார்மல் பாடி லாங்குவேஜ் அதான், வாய்ஸ் அப்படிதான், அவங்களோட டோன் அப்படிதான், ஏய் அப்படின்ற மாதிரி சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணி கானா வினோத் சொல்ல. ஆனால் ஏன்னு சொன்னாங்க. உடனே யாரை ஏன்னு சொன்னாலும் கானா வினோத் கேட்டதும் தப்பு கிடையாது. ஆனால் ஒரு எகிரிக்கிட்டு ஒரு மாதிரி போறாருல, அது வந்து ரொம்பவே தப்பு. அதை குறைச்சிக்கணும். நான் போன வீடியோல சொன்ன மாதிரி தான் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அவருக்கு பெரிய ஆப்பா வந்து முடியும். ஏன்னா யார் ஃபர்ஸ்ட் எகிரிக்கிட்டு ஒரு மாதிரி போறாங்களோ அவங்க மேலே தான் பார்த்தீங்கன்னா மொத்த பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும். ஆல்ரெடி கானா வினோத்துக்கு ஒரு பக்கம் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டிட்டாங்க. ஒரு பக்கம் சுபிக்ஷா, ஒரு பக்கம் வியானா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டம் கட்டுறாங்க. அவர் வந்து எப்போ லாக் ஆக போறாரு அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி கேம் ஆடினதில்லை. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த மாதிரி ஆட்களை வந்து பகச்சிக்கிட்டு ஒரு கேம் ஆடினதில்லை. ஸோ அந்த கேமில் அவர் எப்படி மாட்ட போறாரு அப்படின்றதான் புரியல. இன்கேஸ் மாட்டுவாரா இல்லை அதை வந்து தப்பிச்சு வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி கேம் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கேம். இவ்வளோ கவுண்டர் யார் வேணா கொடுத்தலாம்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் கவுண்டர் வந்து ஜாலியாக ஒரு ஆள் கொடுத்துட்டு ஒரு இவ்வளோ நாள் ஓட்ட முடியும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபன் கவுண்டர் வச்சு மட்டுமே கடைசி வரைக்கும் ஓட்ட முடியாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க இந்த இடத்துல ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் திவ்யாக்கும் கானா வினோத்துக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கிளாஷ் வந்து இன்னைக்கான எபிசோட்ல இருக்க போகுது பாருங்க. ஏன்னா அடுத்தடுத்து அந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா முடியல. இப்போ ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் சண்டை வந்தது இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சொல்றாங்களே, திவாகர் போனதுக்கு இவர் தான் காரணம், இந்த வீட்டில் இருக்க பல பேர் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ மாற்றி மாற்றி இந்த மாதிரி சண்டை போடுறாங்களே. இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு ஆதிரையை கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஆதிரையை சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன், பழைய எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஆனால் இவர் வந்து எனக்கு இந்த மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணால் கண்டிப்பாக எனக்கு காண்டா தான் ஆகும். அந்த விஷயம்லாம் எனக்கு டக்கு டக்கு ஞாபகம் வருது, பழைய விஷயம் எனக்கும் கானா வினோத்துக்கும் அந்த சண்டைலாம் டக்கு ஞாபகம் வருது. ஏன்னா அந்த மாதிரி பண்றாங்க, நான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும்னு பார்த்தா கூட இந்த மாதிரி இரிட்டேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஆதிரையை வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு அதை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அந்த கேரக்டர் வந்து அதை நோண்டி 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 கண்டிப்பாக சொல்றேன், கானா வினோத்துக்குள்ள இன்னைக்கு எண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சண்டை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி டாஸ்க் கூட கொடுங்க, அதாவது இந்த நகையை திருடுறது கூட ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் எண்ட் ஆஃப் the டேல ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறீங்களா, இந்த காய்கறி கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுக்காது. ஆக்டிவிட்டி ஏரியாலே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபிசிக்கல் டாஸ்க் ஒன்று கொடுங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டும், கஷ்டப்படட்டுமே. ஏன் கஷ்டமே படக்கூடாதா? இந்த சீசன் கண்டஸ்டன்ட் எல்லாரும் பொத்தி பொத்தி பார்த்துக்கிறீங்க, அவங்கள வந்து ரொம்ப ஜாலியாக வச்சுக்கணும், அவங்க வந்து மனசு நோகாம வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியே பண்றீங்க. அப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் ஃபிசிக்கல் டாஸ்க்கை இறக்குங்க. இறக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்படி சொல்லு, கொஞ்சம் வலிக்கட்டுங்க. ஏதாவது எதனால இதை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரல. அதாவது கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்காக அப்போ தான் கண்டென்ட் கிடைக்கும். ஒன்றும் இல்லாத ஒரு சப்ப மேட்டர்லாம் எடுத்து இப்போ ஒரு கண்டென்ட்டாக மாற்றும் போது அது வந்து நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. ஒரு சேரில் உட்கார்றதுக்கு இதுக்கு ஒரு சண்டை நடக்கும்போது சுத்தமாக நல்லா இல்லை. உண்மையிலே எவன் வந்து ஒரு கன்னிங்கான ஸ்ட்ராட்டஜி போடுறான்ல அவனை வந்து ஆக்சுவலாக ஒருத்தன் வந்து கன்னிங்கான ஸ்ட்ராட்டஜி, ஒருத்தர் சூப்பர் ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பிடிக்கும். ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கில் ஓகே இப்படி ஆடலாம் இப்படி ஆடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சேருக்கான சண்டைலாம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான ஒரு சண்டை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதிரைக்கும் இவங்களுக்கு இந்த பேய் மாதிரி வந்து கானா வினோத் பயமுத்தந்து இருக்குல்ல, இதை வச்சு ஒரு சண்டை நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓவராலாக இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேத்தை விட மட்டமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ல ஒவ்வொருத்தரும் பண்றானுங்களே அதை கேட்க முடியாம டிவி ஆஃப் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.